லாஸ்ட் வீக் நீங்கள் எடுத்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் dubai துபாயில் நடந்த அந்த ரெயின், அது மாதிரி அந்த ஃப்ளட், இதை பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்களே தவிர எதனால் நடந்தது ப்ராப்பரான ரீசன் சொல்லியிருப்பாங்களான்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் அதில் மறைச்சிட்டாங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் கிளியராக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக கிளவுட் சீடிங்னா என்ன அப்படிங்கிறதையும் அதே மாதிரி வந்து இது வந்து நேச்சுரலாக நடந்ததா அப்படிங்கிற ரெண்டுத்துக்குமே உள்ள டிஃப்ரென்ஸையும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to endless flame, நான் உங்கள் இஜாஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் வீக் எங்கே நிறைய அந்த ஃப்ளட் ரெயின் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் ஏரியாங்க. மிடில் ஈஸ்ட் ஏரியா அப்படிங்கிறது நம்ம சொல்கிற ஈஸியாக சொல்லணும்னா ஒமான், அதே மாதிரி யூஏஇ, சவுதி அரேபியா, பஹ்ரைன், இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ். இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் வந்து முக்கியமாக ரெயினே அவ்வளோவா பெய்யாது. ஒரு வருஷத்துக்கே ஒரு நூறு சென்டி பேஞ்சாவே பெரிய விஷயமா இருக்கும். அதுவும் அதிகபட்ச டெசர்ட் ஏரியாவாக கவர் ஆன இந்த இந்த பிளேசஸ்லலாம் எப்படி வந்து இது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு இவ்வளோ பெரிய ரெயின் வந்துச்சு, இது மிகப்பெரிய ஒரு கொஷினாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் dubai, நம்ம துபாயை பற்றி நம்ம சொல்லிப்போம். மற்ற ஏரியாலாம் விடுங்க, dubai வந்து ஒரு பக்காவான ஒரு ஃபேமஸான சிட்டி, உங்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு யூஏஇ கண்ட்ரிலே இருக்கு. இந்த க இங்கே மெயினாக அவங்க யூஸ் பண்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cloudseeding. Cloudseeding வந்து இவங்க இப்போலேருந்து தான் யூஸ் பண்றாங்களா பார்த்தா இல்லை முன்னாடிலேருந்தே இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரு ப்ராப்பரான டிபார்ட்மெண்ட்டே dubai கவர்மெண்ட் வச்சு அதை அதை வந்து ப்ராப்பராக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இதெல்லாம் கிளவுட் சீடிங்னா வேற ஒண்ணுமே கிடையாது, செயற்கை மழை. செயற்கை மழைனா அதுக்குன்னு வந்து மழை சடனாக பெய்யுமா அப்படின்னு கேட்டால் எல்லா இடத்துலலாம் இது வந்து பாசிபிள் கிடையாது. மழை பெய்யுற மாதிரி ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து நீங்க வந்து சில்வர் அயோடின் இதை வந்து நீங்க ஃப்ளைட்ல போய் தூவினாலும் சரி, இப்போ வந்து டெக்னாலஜி அதிகமாயிடுச்சு, இப்போ ட்ரோன் மூலியமா போய் நீங்க அந்த மேகத்துல போய் தூவிட்டு வந்தாலோ அப்போ ஒரு நூறு சதவீதம் மழை பெய்யுது அப்படின்னா அது நூத்தி முப்பது சதவீதம் இல்லைன்னா நூத்தி நாற்பதோ ஐம்பது சதவீதம் கூட ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் எக்ஸ்ட்ரா பெய்யும். ஏன்னா அங்க மழை வந்து ஜென்ரலாவே ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால வந்து அவங்க வந்து அவங்க கண்ட்ரியை வந்து கொஞ்சமாவது அந்த சம்மர்ல இருந்து பொழைச்சிக்கிறதுக்கு அவங்க பண்றது சின்ன எப்பயாவது மழை பெய்யுற மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் அதை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கிற ஒரு கண்ட்ரி, அதாவது உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா dubai மாதிரி ஒரு ஃபாஸ்டா டெவலப் ஆன கண்ட்ரி வந்து நீங்க வேர்ல்டுல பார்த்துருக்கே மாட்டீங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு புள்ள பிறந்து அது அது ஸ்கூலிங் முடிக்கிறதுக்குள்ளேயே டெசர்ட்லேருந்து அவங்க வந்து அல்ட்ராடெக் சிட்டிக்கு வந்திருப்பாங்க. அதாவது ஒரு டூ டிகேட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவனுங்க வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு ஈக்குவலான ஒரு சிட்டியா போயிட்டாங்க. அடுத்த தேர்டு டிகேட்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் மேலே அதிகமாக எப்போ டிரைவர்லெஸ் காரு நிறைய நீங்கள் நியூஸஸ் வந்து துபாயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களால கூட இவங்க இவ்வளோ டெக்னாலஜி வச்சும் இவ்வளோ இதுக்குன்னு தனி ப்ராப்பரான டிபார்ட்மெண்ட் வச்சும் கவர்மெண்ட் வந்து இதுக்காக பல கோடி அவங்களுக்கு அலாட் அலாட் பண்ணி அந்த மணி இது பண்ணி அவங்களால இப்படி ஒரு மழையை ப்ரெடிக்ட் பண்ண முடியலையா? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஷின். இன்னொரு கொஷின் வந்து இந்த இடத்துல முக்கியமாக உங்களுக்கு ஒன்று நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக ஃப்ளைட்டு போகிறதுக்கு வந்து ஆப் ட்ராக்கிங் ஆப் இருக்கும்ல, அதில் ஒரு சிக்ஸ் டு செவன் ஃப்ளைட்ஸ் வந்து இந்த மாதிரி துபாயில் வந்து அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து ப பறந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இந்த dubai கவர்மெண்ட் கிட்ட கேட்டால் அவங்க வந்து இந்த விஷயத்த மறைச்சிட்டாங்க. இந்த இந்த விஷயம் வந்து மறைச்சிட்டாங்கன்னு சொல்கிறத விட இந்த விஷயம் நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நே இது cloudseeding அப்படி இல்லைன்னா வேற என்னவா இருக்கும்? நேச்சுரல் டிசாஸ்டர். இது வந்து நே நேச்சுரலாகவே பேஞ்ச ரெயின்னே வச்சுக்கோங்களேன். இந்த ரெயின் வந்து சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு டெசர்ட் ஏரியாவில் போய் பெய்யுது? அங்கே வந்து மழையே பெய்யாது. அங்கேயே வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ள மழையே ஒரே நாள் கூட இல்லை, ஒரு five five to six hours ஒரே நாள் கூட இல்லை, ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்ல எப்படா பேஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் கேட்குறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து வேற ஒன்றும் இல்லை, நம்ம தான் காரணம்.
விதைத்த வினையெல்லாம் அறுக்க காத்திருக்கும்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி வந்து அண்டார்டிகா ஆர்டிக் பகுதிக்கெல்லாம் ரொம்ப அந்த பனிப்பாறையெல்லாம் உருகுது, ஏன் நம்ம சென்னையே முழுகிரும், சென்னையே இருக்காது அடுத்த ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்லலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்போவே நியூஸஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி சொன்னால், சைனாவில் நடந்த மிகப்பெரிய ஃப்ளட், அதே மாதிரி வந்து இப்போ கனடாவாக இருக்கட்டும் பிரேசிலாக இருக்கட்டும், நிறைய கண்ட்ரியில் வந்து ஒரு காட்டுத்தீ சம்மந்தமே இல்லாமல் எங்கேருந்து வருது? ஏன்னா மழை பெய்யாத இடத்துல அதிகபட்சமான மழை வருது. அதே மாதிரி மழை அதிகமாக பெய்ய பெய்ய வேண்டிய இடத்துல வந்து மழையே பெய்யறது இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் முக்கியமா நினைக்கிறீங்களா? நம்ம பண்ற ஒரு ஒரு விஷயம் தாங்க. அதுதான் குளோபல் வார்மிங். வருஷம் வருஷம் நம்ம அந்த டெம்பரேச்சரை வந்து ரெண்டு டிகிரி வந்து ஏற்றி ஏற்றி விட்டு விட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதனால விளைவு வந்து நம்ம யாருக்கும் எதுவுமே சரியா தெரியறது கிடையாது. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ட்ரைலர் தாங்க.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல.
மதர் எர்த் நம்மளுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கும் போதே நம்ம வந்து மாறிக்கணும். மாறுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அப்படி நம்ம மாறல அப்படின்னா, இந்த இடத்துல நான் உங்களை பயமுத்துறதுக்காக சொல்ல, பட் ரியாலிட்டி அதாங்க. இதனால வந்து நம்மளுக்கு வந்து பூமிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட எல்லாமே அழிஞ்சிரும். நம்மளோட அக்ரிகல்ச்சர்லேருந்து நம்மளோட மொத்தமாக நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து நம்மளுக்கு அதிகமாச்சுன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோப்பட்ட வியாதிகள்லாம் வருது அப்படிங்கிறது நீங்கள் நல்லா தெ உங்களுக்கே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேட்னால ஏன் நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கொல்கட்டாவாக இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ்நாடாக இருக்கட்டும், நிறைய எத்தனை பேர் வந்து இறந்து போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த எர்த்து வந்து கிட்டத்தட்ட அஞ்சு முறை முழுசாக அழிவை நோக்கி போயிருக்கு. அதில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இந்த எர்த்து வந்து அ- அழிஞ்சு போச்சு. அதில் ஒரு மூணு மூணே மூணு சதவீதம் பொழைச்சு அதுலேருந்து டெவலப் ஆகி இப்போ நிற்க போகிறது தான் நம்ம எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம். அக்கார்டிங் டு சயின்ஸ் இது நான் சொல்கிறது, இது வந்து நீங்களே அடிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு மேலே, அதாவது பல லட்சம் வருஷமா வல்கரம் ரக்ஷன் நடந்திருக்கு இந்த இடத்துல. அது கடல்லையும் சரி லேண்ட்லையும் சரி, அது வந்து தன்னைத்தானே அது வந்து புதுப்பிச்சுக்குது. அது வந்து உங்க இப்போ உங்களால இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபியூச்சர்ல நம்மளால தடுக்க முடியுமா? ஒரு ஹியூமன் பீயிங்கால் நம்மளால தடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாதுல்ல. இது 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 வந்து உங்களை பயமுத்துறதுக்காக நான் சொல்லலை. அட்லீஸ்ட் வந்து கொஞ்சமாச்சும் நம்ம வந்து என்ன நடக்குது, நம்மளால இந்த எர்த்தை எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணுங்க. நிறைய கதை சொல்கிறாங்க கார்பன் நியூட்ராலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னென்னமோ பேசுவானுங்களே தவிர எல்லா கண்ட்ரியுமே வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை. இது வந்து ஆக்சுவலாக நம்ம நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சைட்லேருந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவன் சைக்கிள் ஒரு நூறு மீட்டருக்கு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் கூட பைக் எடுத்துகிட்டு போவானுங்க. சைக்கிள்னா கூட ஓகே, பைக் எடுத்துகிட்டு போவாங்க, கார் எடுத்துகிட்டு நூறு மீட்டர் தாங்க இருக்கும். அதுக்கெல்லாம் போய் கார் எடுத்துட்டோ பைக் எடுத்துகிட்டு போகிற நிறைய ஜென்ரேஷன் இப்போ நம்ம பார்த்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி நம்ம நிறைய வந்து ரினியூவபிள் ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சஸ்டைனபிளாக இருக்க நம்ம வந்து ரொம்ப ட்ரை பண்ணணும். என்னடா மெசேஜ் சொல்றியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போ நீங்கள் மாறி தான் ஆகணும். அப்படி நீங்கள் மாறல அப்படின்னா அடுத்த பத்து வருஷம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலங்க. எப்படி ஒரு ஹீட் வேவ் உங்களுக்கு, அதுவும் tamil தமிழ்நாட்டிலலாம் நம்ம ஊரில் இருந்து யோசிச்சு பாருங்க இப்போல்லாம் என்ன டிகிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் twenty twenty three twenty twenty four எல்லா வருஷமும் பாருங்க, அதை டேட்டா வைஸ் பாருங்க, வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டு தான் போதே தவிர இறங்குற மாதிரி தெரியல. அதே மாதிரி dubai வந்து அவனுங்க மேலே தப்பே இல்லை அப்படிங்கலாம் கிடையவே கிடையாதுங்க. நான் ஒரு ரெண்டு வருஷம் அங்கே இருந்திருக்கேன். நான் ஓப்பனாக அங்கே நான் இருக்கும்போது நான் என்ன நடந்ததுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சாதாரண சின்ன மழை பெஞ்சா கூட அங்கங்கே த தண்ணி வந்து நின்றுங்க. அங்கே நான் இருக்கிற நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது எல்லாருமே சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா, இங்கெல்லாம் எப்படி அவ்வளோ மழை பெஞ்சிட போகுது, நான் சொல்ல சென்னை மழை மழை பெஞ்சா என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அங்கே இந்த மழை மழை பெய்ய வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பேஞ்சிருச்சே, என்ன பண்ண போறீங்க? அவங்க மேல தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா மெயினா அவங்க மேல என்ன தப்பு அப்படின்னா, dubai வந்து நீங்க கிரவுண்டுக்கு மேல பாத்தீங்கன்னா நல்லா அல்ட்ராவா பக்காவா பண்ணி வச்சிருப்பானுங்க. அதே பூமிக்கு கீழே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா அவனுங்க வந்து ப்ராப்பரா பண்ணானுங்களா அப்படின்னு கேட்டா இங்க மழை இவ்வளவு பெஞ்சிராது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாம் வாட்டர் மேனேஜ்மெண்ட்லாம் ரொம்ப புவர், ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் வந்து ப்ராப்பரா அவனுங்க வந்து பண்ணல. ஏன்னா இங்க உள்ள டெசர்ட்டுக்கு வந்து முக்கியமா வந்து வராது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப யதார்த்தமா இருந்துட்டாங்க. இப்போ போய் அதுக்காக பல கோடி வந்து அவங்க அலாட் பண்றாங்க இந்த மாதிரி திரும்ப ஃபியூச்சர்ல வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கெல்லாம் நேரம் இருக்கான்னு கேட்டா தெரியல. ஏன்னா அடுத்த வாரமே, ஏன் அடுத்த வாரம் கூட சொல்ல முடியாது, ஏன் இந்த வாரமே ஒரு ரெண்டு மூணு நாள்லயே திரும்ப ஒரு மிகப்பெரிய ரெயின் வருது அப்படின்னு சொல்றாங்க. பட் எந்த அளவுக்கு அது வந்து அவங்கள தாக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆல்ரெடி வந்த மழையிலேருந்து இருந்த தண்ணியே இன்னும் ட்ரைன் ஆகல நிறைய இடத்துல. பட் அடுத்த மழைக்கு dubai தாங்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா திரும்ப ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்றேன், நம்ம நேச்சருக்கும் நமக்கும் ஈக்குவலான்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேவ் அவர் எர்த். உங்க மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உண்மையாவோ நாட்டுக்கோ இந்த உலகத்துக்கு உண்மையா நீங்க என்ன அளவுக்கு ப்ராப்பரா பண்ணிருக்கீங்க, நீங்க எந்த அளவுக்கு மரம் நட்டிருக்கீங்க, இது பண்ணிருக்கீங்க. எனக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன் தவிர முடிஞ்ச அளவுக்கு சேவ் the earth. அப்பதான் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதே ஒரு ப்ராப்பரான ஒரு என்விரான்மெண்ட்டை, ஒரு நல்ல காத்து, நல்ல தண்ணி, எதுவுமே மாசற்று போகாம நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஈஸியா போய் கொடு கொடுக்க வேண்டியது எல்லாரும் நம்மளோட கடமை. இதை நம்ம கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்க எல்லார்ட்டையும் வந்து நான் ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.